தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
தற்போது வந்துள்ள அண்மைச் செய்தி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு திமுக அதிமுக கூட்டணிகள் உள்ளிட்ட பல கட்சிகள் தங்கள் அரசியல் கூட்டணிகளை வலுப்படுத்தும் முயற்சிகளில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். சேலத்தில் எடப்பாடி பழனிசாமியை தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன் சந்தித்து எதிர்கால கூட்டணி வலிமை குறித்து முக்கிய ஆலோசனைகளை நடத்தினார். நூற்றி எழுபதற்கும் மேற்பட்ட தொகுதிகளில் மக்களின் மனநிலையை இ பி எஸ் நேரடியாக அறிந்துள்ளார் என்றும் அதனை அடிப்படையாக வைத்து கூட்டணி வடிவமைப்பு பேசப்பட்டதாக ஜி கே வாசன் தெரிவித்தார். தற்போதைய நிலையில் அதிமுக தான் தமிழகத்தின் மிகப்பெரிய கட்சி என்றும் அதிமுக தமிழ் மாநில காங்கிரஸ் கூட்டணிக்கு வலுவான வெற்றி வாய்ப்பு இருப்பதாக வாசன் உறுதியாக தெரிவித்தார். அதிமுக, பாஜக மற்றும் ஒத்த கருத்துடைய கட்சிகள் ஒன்றிணைந்தால் Biharஐ விட அதிக இடங்களில் வெற்றி பெறும் திறன் உள்ளதாக வாசன் நம்பிக்கை தெரிவித்தார். அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு திமுக அதிமுக கூட்டணிகள் உள்ளிட்ட பல கட்சிகள் தங்கள் அரசியல் கூட்டணிகளை வலுப்படுத்தும் முயற்சிகளில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். சேலத்தில் எடப்பாடி பழனிசாமியை தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன் சந்தித்து எதிர்கால கூட்டணி வலிமை குறித்து முக்கிய ஆலோசனைகளை நடத்தினார். நூற்றி எழுபதற்கும் மேற்பட்ட தொகுதிகளில் மக்களின் மனநிலையை இ பி எஸ் நேரடியாக அறிந்துள்ளார் என்றும் அதனை அடிப்படையாக வைத்து கூட்டணி வடிவமைப்பு பேசப்பட்டதாக ஜி கே வாசன் தெரிவித்தார். தற்போதைய நிலையில் அதிமுக தான் தமிழகத்தின் மிகப்பெரிய கட்சி என்றும் அதிமுக தமிழ் மாநில காங்கிரஸ் கூட்டணிக்கு வலுவான வெற்றி வாய்ப்பு இருப்பதாக வாசன் உறுதியாக தெரிவித்தார். அதிமுக, பாஜக மற்றும் ஒத்த கருத்துடைய கட்சிகள் ஒன்றிணைந்தால் Biharஐ விட அதிக இடங்களில் வெற்றி பெறும் திறன் உள்ளதாக வாசன் நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.